ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். கோதாவின் திருப்பாவை இருபத்தி மூணாம் பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமாப்போலே நீ பூவைப்பு ஒண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருடி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு இங்க கண்ணனையே நரசிம்ம அவதாரத்துல கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வர பொழுது ஹிரணியன் எப்படி தான் கட்டின தூணையே தட்டி இதுல உன்னுடைய திருமால் இருக்கானா அப்படின்னு பிரகலாதன் கிட்ட கேட்டபோது அந்த தூணை தட்டுற மாத்திரத்திலேயே ஹஹஹஹான்னு ஒரு சிரிப்பு ஒலி அதுல வருது. அந்த சிரிப்பு ஒலியை பார்த்துட்டு உள்ளுக்குள்ள அவன் நடுங்குறான். நடுங்கினாலும் யாரடா அவன் சொன்ன திருமாலோ, எனக்கு பயந்துகிண்டு கடலுக்குள்ள நீ புகுந்துட்டு இருந்த, இப்ப என்னோட நீ போர் புரிய வெளியில வா புறப்பட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறான். சொன்ன மாத்திரத்துல இரண் இரணியன் பேசின அந்த வார்த்தையை கேட்ட உடனே தூணை பிளந்துண்டு அந்த இடத்துல நரசிங்கமூர்த்தி வெளியில தோன்றினான். அந்த திருவுருவம் உடனே என்ன பண்ணித்தான், எட்டு திக்குகளுக்கும் அப்படியே மேல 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 வளர்ந்தது. அது வளர்ந்தது, அது அண்டத்தெல்லாம் தாண்டிண்டு வேற அண்டத்துக்கு மேலெல்லாம் போச்சு. அப்படி அது போனது எந்த இடத்து எந்த அண்டத்துக்கு போச்சு, எவ்வளவு தூரம் போச்சு அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. யார் சொல்ல யாராலும் சொல்ல முடியும் எந்த அண்டத்துக்கு போச்சுன்னு? அண்ட கடாகம் கீழும் மேலும் அப்படியே பீறி பிளந்துண்டு வந்தது. அப்படி நீ வந்து நரசிங்கமூர்த்தியா வந்த அப்படின்னு கம்பராமாயணத்துல இரண்ய படலத்துல சொல்றார். இப்படி நீ வந்திருக்க, நீ அந்த மாதிரி எல்லாம் வந்தியோ இல்லையோ, நீ அந்த மாதிரி சீரிய சிங்கமா வந்தது, நீ வந்து சரி, நீ வந்து பரதெய்வம்ங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா நீ எங்க கிட்ட வரும்போது எப்படி வரணும்? இந்த மலையிலிருந்து மாறி மலை முழிஞ்சில் வரபோது கண்ணா இப்ப நீ எனக்கு எங்களுக்கு கண்ண நாட்டம் வரணும். எப்படி? இந்த குகையிலிருந்து சிங்கம் மலையை விட்டு புறப்பட்டா எப்படி வரும் அந்த மாதிரி வரணும். அப்சரசுகளும் அப்படியே அதுல மயங்கும்படி உன்னுடைய நடையழக காமிச்சியோ இல்லையோ அந்த மாதிரி நடையழக காமிச்சுண்டு வரணும். காவி மலர் நெடுங்கண்ணார் கைத்தொழ வீதி வருவான் அப்படின்னு நீ உன்னுடைய நடையழக காமிச்ச எல்லாரும் அப்ப உன்னை சேவிச்சாலே அந்த மாதிரி வரணும். நான்கு வகை நடைகளையும் எங்களுக்கு நீ காட்டணும். ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் காரேறு அப்படின்னு செருக்கோட நடப்பியோ நீ, அந்த மாதிரி நடந்து வரணும். பாரணம் பைய நின்று உருவது மாதிரி வரணும். எப்படி அசைஞ்சு அசைஞ்சு வரணும். கைமாவின் நடை என்ன மென்னடை, அந்த மாதிரி அந்த மென் மென்னடையில வரணும். மத்த மாதங்க கமனம்னு சொல்ற மாதிரி நடக்கணும். நரதூர் நரசார்தூள அப்படின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி நடக்கணும். சிற்றாயர் சிங்கம் எப்படி நடந்து வரும் அந்த மாதிரி நீ எங்களுக்கு நடந்து வரணும். நீ கிடக்கிற அழகையும் நடக்கிற அழகையும் நாங்க பார்க்கணும் அப்படிங்கிற. படுக்கையில படுக்கையில வார்த்தையோ நீ பாட்டுக்கு நடந்துண்டு வார்த்தையோ சொல்லக்கூடாது. சீரிய சிங்காசனத்தை உட்கார்ந்துண்டு நீ வார்த்தை சொல்லணும். தர்மம் அதர்மம் ஞானம் அஜ்ஞானம் வைராக்கியம் அவைராக்கியம் ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் இப்படின்னு எட்டு கால்களுடைய சிம்மாசனத்துல உட்காந்துண்டு நீ சொன்னீன்னு வச்சுக்கோ, ஏன் உன்னால அந்த சிம்மாசனத்துல உட்காந்துட்டு பொய் சொல்ல முடியாது. மற்றபடி இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ ஏலா பொய்கள் உரைப்பவன். மற்றதுலெல்லாம் சொன்னீன்னா அது வந்து பொய்யா கூட நீ சொல்லிடுவ. அது அதனால நீ இந்த மாதிரி உன்னுடைய சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு எங்களுக்கு பதில் சொல்லு. நீ கடற்கரையில வார்த்தை சொல்ல, தேர்தட்டுல வார்த்தை சொன்ன, அணுவான ஜீவன் எப்படி இருக்குமோ பரம புருஷன் அந்த ஜீவன்கள் உன்கிட்ட வந்து சேவிச்சு உன் அடிக்கீழ வந்தா பரம புருஷனோட சாமியத்தை கொடுக்கிற பெருமை உடையது அந்த சிம்மாசனம். அதனால நீ அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துண்டு எங்களுக்கு சொல்லு. பெருமை பொருந்திய ஆசனத்துல தடங்கள் தாமரை கண் விழித்து அப்படிங்கிற பாசுரத்துல நீ எழுந்து உன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கள் மூவுலகும் தழ இருந்தருளாய்னு நம்மாழ்வார் ஆசைப்பட்டாரோ இல்லையோ, நீ அந்த மாதிரி எங்களுக்கு நடந்து காட்டு உன் நடையழக அப்படின்னு சொல்றா. அதே நம்மாழ்வார் திருவிருத்தத்துல பொய் நீண்ட ஞானமும் பொல்லா ஒழுக்கம், அதுல நீ வந்து படுத்துண்டோ நடந்துண்டோ இருக்கக்கூடாது. மெய் நின்று கேட்டருள்வாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படின்னுட்டு அதுல அவர் வந்து நின்னுண்டு நான் சொல்றத கேளு அப்படின்னு சொன்னார். ஆனா நாங்க உன்னை நின்னுண்டு சொல்ல சொல்லலை, ஏன்னா உனக்கு கால் வலிக்குமோ இல்லையோ, அதனால நீ நின்னுண்டெல்லாம் சொல்ல வேண்டாம், நீ நடந்துண்டு சொல்லு போறோம். நடந்து வந்து நீ படுத்துட்டு இருக்கிற இடத்துலயே இருந்து நடந்து வந்து உன் சிம்மாசனத்துல உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்தின்னு சொல்லுன்னு தான் நாங்க உன்னை கேட்கிறோம் அப்படிங்கிறா. அதுலயும் அந்த உன்னுடைய நடையழகை பார்க்கணும் அப்படிங்கிறா. இந்த நடையழகு அப்படிங்கிறது தசரதர் ராமனுடைய நடையழகு, குழந்தையா ராமர் நடந்து வரபொழுது அந்த நடையழகுல அப்படி ஆசைப்படுவாராம் பார்க்கறதுக்கு. வேணும்ட்டே கையில ஒரு பந்து இருந்ததுன்னா அந்த பந்தை தூக்கி போட்டுட்டு ராமா அந்த பந்தை போய் எடுத்துட்டு வா அப்படிம்பாராம். ஏன்னா போகும்போது பின்னழக பார்ப்பாராம், வரபொழுது முன்னழக பார்ப்பாராம். அந்த மாதிரி எம்பெருமானுடைய நடையழகை பார்க்கணும் அப்படின்றது நமக்கு கண்கொள்ளா காட்சி. அந்த நடையழகை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம மனசுல இருக்கிற கிளேசங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். அப்படி அந்த நடையழகு ஒரு நமக்கு பார்க்க பார்க்க திகட்டாத இன்பமாயிருக்கும். அதே மாதிரி திருக்கண்ணபுரத்துல விபீஷணனுக்கு எம்பெருமான் கைத்தல சேவையில இன்னைக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கான். அந்த மாதிரி கைத்தல சேவையில பார்க்கணும்னு விபீஷணன் ஆசைப்பட்டதுக்கோசரம் கைத்தல சேவை இன்னைக்கும் கண்ணபுரத்துல ஒவ்வொரு அமாவாசைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்படி எம்பெருமானுடைய நடை அழகையும் ரசிக்கணும், அதையும் நீ சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு எங்களுக்கு பதிலும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறா இந்த பெண்கள். மாரி மலைமுழிஞ்சில், அதாவது புண்ணியங்களும் பாவங்களும் வர்ஷிக்கிறதா அந்த வேதத்துல. அந்த வேதத்துக்கே ரகசியமா இருக்கிறது அந்த உபனிஷத். அந்த உபனிஷத்துல நிலையா இருந்துட்டு இருக்கான் எம்பெருமான். அந்த எம்பெருமான் கூட காடோப கூடானிதே அப்படின்னு தாயார அணைச்சிக்கிண்டு யோக நித்திரையில இருக்கான் எம்பெருமான். இப்படி ஸ்ரீமன் நாராயண நாராயணனே ஸ்ரீ நிருசிம்மன் நான் இருந்துட்டு இருக்கான். அப்பேற்பட்ட நிருசிம்மன் இடத்துல நாங்கள்லாம் ஞானம் பெற்றுட்டோம், எங்களுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்செடுத்தோ, அஜ்ஞானம் போய் ஞானம் வந்துடுத்தோ, புத்தி விகாசம் அடைஞ்செடுத்து எங்களுக்கு. அதனால நீ வந்து இந்த மனமுள்ள கிரீடத்தை வச்சுருக்கே, அப்பேற்பட்ட கீர்த்தி உள்ளவன் நீ அப்படிங்கிறதும் எங்களுக்கு புரிஞ்செடுத்து. உன்னுடைய கீர்த்தி எல்லா இடத்துக்கும் பரவி உன்னை பத்தி நாங்க எல்லாருமே தெரிஞ்சுட்டுட்டோம். நிஷித்த கர்மங்கள், நித்திய கர்மங்கள் இது எல்லாத்தையும் நாங்கள் விட்டுட்டு பாவங்களை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சுடுத்தோ. அதனால எங்களை நீ வந்து நாங்கள் சொல்றதெல்லாம் நீ கேட்டுக்கோ. நீ அந்த மாதிரி எங்களுக்கு பண்ணினா சூழ் விசும் பணிமுகில்ல தூரியம் முழங்கின அப்படிங்கிறபடி எங்களுக்கு வைகுண்ட லோகம் கிடைக்கும். அதனால மலர்ந்த புஷ்பம் போல விகசித்த ஞானமுடையவனாக இருக்கிற நீ எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். அப் அதுவும் எப்படியா, எம்பெருமானும் நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டுட்டோம். இப்படிப்பட்ட நாங்க வந்து உன்னுடைய இடத்துக்கு வரணும் அப்படின்னா ஆதிவாகிகர்கள் அழைச்சிட்டு போய் எம்பெருமானுடைய பரியங்கத்துக்கிட்ட விட்டு எங்களை எம்பெருமான் கிட்ட கொண்டு சேர்ப்பா. அப்பேற்பட்ட சர்வ விதமான அங்க போய் சர்வ விதமான கைங்கரியங்களும் நாங்கள் பண்ணணும். அதுக்கு நீ எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னுட்டு இதுல பிரார்த்திக்கிறா. இதுல மொத்தமா என்னன்னா, நாங்க உன்கிட்ட சரணாகதி பண்ண வந்திருக்கோம், எங்களை நீ ஏத்துக்கோ அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. இதே நம்மளும் நமக்கும் இதை ஆண்டாள் சொல்லி கொடுத்துருக்கா. அதையே நம்மளும் பின்பற்றுவோம். அடுத்த பாசுரத்துல என்ன சொல்றா அப்படிங்கிறதையும் அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.